கர்த்தர் ஒவ்வொரு சூழ்நிலையிலும் இருக்கிற தடைகளை நீக்கி போடுகிறவர். அந்த தடையை நீக்கி போட வேண்டும் என்று சொன்னால் ஆண்டவர் என்ன சொல்றாருன்றது என்ன செய்யணும்? நம்ம காது கேட்கணும். அதனால தான் இயேசு சொல்கிறார், உவமையெல்லாம் சொல்லும்போதே கடைசியான வசனம் பார்த்தீங்கன்னா, காதுள்ளவன் கேட்க கடவன். எல்லாருக்கும் காது இருக்கு, ஆனா என்ன கிடையாது, இந்த காது மூலமா ஆண்டவருடைய சத்தத்தை கேட்கிற பழக்கம் உடையவர்களாக இருக்கணும். அதே போல வெளிப்படுத்தின விசேஷம் 2-3 அதிகாரத்துல சபையை பற்றி ஆண்டவர் சொல்லும்போது பரிசுத்த ஆவியானவர் சொல்ற வார்த்தை, ஆவியானவர் சொல்லுகிறதை காதுள்ளவன் கேட்க கடவன். கொஞ்சம் நல்லா ஆண்டவர் சமூகத்தண்டையில ஜபம் என்று சொன்னா கர்த்தருடைய பிரசன்னத்தை உணர்றது. ஜபம் என்று சொன்னா அவரோடு கூட இருக்கிற ஐக்கியம். அவர் நம்மளை யாராக நீங்க குளிராவாது அனலாவாது இருந்தால் நலமாயிருக்கும். நான் சபையில் எங்கே நிற்கிறேன்? வெளியே நின்று கதவை தட்டி கொண்டு இருக்கிறேன். ஒருவன் சத்தத்தை கேட்டு கதவை திறந்தால் நான் அவனுக்குள் பிரவேசித்து அவனோடு கூட போஜனம் பண்ணுவேன். அப்படின்னா அர்த்தம் என்ன? நம்மோடு கூட ஆண்டவர் உறவு கொள்ளணும்னு விரும்புகிறார். சரியா? நீங்க யோசிக்காதீங்க, ஏதோ பெரிய ஊழியர்கிட்ட தான் ஆண்டவர் பேசுவார்ல. சாதாரண சாமுவேலோடும் ஆண்டவர் பேசுவார். ஹல்லேலூயா. எல்லாரோடும் ஆண்டவர் பேசுவார். நம்முடைய வாழ்க்கையில நீங்க இதை கற்றுக்கொள்ளலாம். எந்த சூழ்நிலையிலும் ஆண்டவர் நம்ம கூட பேசி அவருடைய எப்படி நான் அற்புதம் செய்ய போகிறேன் என்பதை நமக்கு தெரிவித்தா நிச்சயமாகவே கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார்.